அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான் ரெடி தான் வரவா, குருவுடன் இணைந்து வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான செவ்வாய் மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் மிகவும் சிறப்பாக தற்போது உருவாகி இருக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் 13/7/2024 முதல் 26/8/2024 வரை இனி தார தப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் ரெட்டிப்பான மகிழ்ச்சியும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் மிக வலுவாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது என்பதை தெல்ல தெளிவாக ராசியின் அதிபதியான செவ்வாயின் பெயர்ச்சியானது உறுதிப்படுத்துகிறது. முழு சுபகிரகமான குருவுடன் இணைந்து சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே எண்ணில் அடங்காத நன்மைகளை மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்று சொல்லிவிடலாம். ஏனென்றால் ராசியின் அதிபதியின் பார்வையில் குரு மிக வலுவாக நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து ராசிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு மிக பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை நிச்சயமாக பூர்த்தி செய்யும். அதிலும் குறிப்பாக பூமிக்காரகன், மங்களக்காரகன், உத்வேகக்காரகன், சகோதரக்காரகன் என்று பல்வேறு வகையில தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் இந்த வேளையில் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் இருந்து சப்தமஸ்தானமாகிய ஏழில் குருவுடன் இணைந்திருப்பதால் நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் தாரை தப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்து வந்திருக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நிச்சயமாக பல்வேறு வகையான தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பொதுவாகவே ராசியின் அதிபதியான செவ்வாய் 3, 6, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அது மட்டுமல்லாது அவர் மற்ற கிரகங்களுடன் இணையும் போது மாறுபட்ட பலன்களை பல்வேறு விதத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் அவரது நட்பு கிரகமாகவும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு வலுவாக ஏழில் வீற்றிருக்கும் போது மிக வலுவாக அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நிச்சயம் கல்யாணம், காதுகுத்து, மணிவிழா, முத்து விழா, பவள விழா, நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய புத்திர பாக்கியம், புதுமனை புகுதல், புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் என அனைத்து விதமான பணிகளிலும் நிறைவான மனநிறைவை பெறக்கூடிய வகையில் பல நன்மைகளை அடுத்தடுத்து சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இதற்கான அறிகுறிகள் உங்களுடைய நடைமுறை வாழ்வில் யதார்த்தமாக சந்திப்பதற்கான சூழல் மிக வலுவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் ராசியின் அதிபதி வலுவாக வீற்றிருக்கும் போது புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, அது மட்டுமல்லாது புதிய விவசாய நிலம், பண்ணை நிலம் போன்றவை வாங்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீண்ட நாட்களாக நினைத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல நேரம் தற்போது மிகவும் கணிசமாக கிடைத்திருக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருக்கிறார். அவர் ஏழாம் இடத்தில் நுழைந்திருப்பதோடு மட்டுமல்லாது நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு மட்டும்தான் என்று சொல்லிவிட முடியும். ஏனென்றால் நவ கிரகங்களிலே 3 கிரக நிலைகளுக்கு மட்டும்தான் இந்த சிறப்பு பார்வை உண்டு என்பது யதார்த்தமான உண்மை. குரு பார்க்கின் கோடி நன்மை எப்படி உருவாகிறதோ அதே போன்று குருவுடன் இணைந்து செவ்வாயும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறார். குறிப்பாக சப்தம பார்வையை குருவுடன் இணைந்து ஜென்ம ராசியில் செலுத்துகிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாய், ராசியின் அதிபதியான செவ்வாயின் பார்வை மட்டுமல்ல, குருவினுடைய சுப பார்வையும் ஜென்ம ராசியின் மீது பதிவது அபரிவிதமான வளர்ச்சியை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அதை வலு சேர்க்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியினுடைய செவ்வாயினுடைய பார்வையும் ஜென்ம ராசியில் உழுவது நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய தடைகள், தாமதம் அத்தனையும் தபடிபடியாக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. குருவுடன் இணைந்து ஏழாம் பார்வையாக பார்க்கிறாருங்க. எனவே நீண்ட நாட்களாக சந்தித்து வந்த சுப நிகழ்வுகள்ல இருந்த தடைகள் நிச்சயமாக விலகும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். மங்கள ஓசை மிகவும் வலுவாக கேட்பதற்கான யோகம் உண்டு. புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு உண்டு. தொழில்துறை, உத்தியோகம், கலைத்துறை என எந்த பணியாக இருந்தாலும் தாறுமாறான வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் உச்சபட்ச நன்மையை நிச்சயமாக குருவுடன் இணைந்து ஜென்ம ராசியை பார்க்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பு காரணமாக வெற்றி உண்டு. ஏனென்றால் எந்த பணியை மேற்கொண்டாலும் துரிதமாகவும் துல்லியமாகவும் மேற்கொள்ளக்கூடிய உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருக்கிறார். எனவே அனைத்து விதமான பணிகளையும் அதீத ஆற்றலுடன் செய்து முடிக்கக்கூடிய வலுவான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் செவ்வாய் 2 இடங்களை பார்க்கிறாருங்க. ஜென்ம ராசி மட்டுமல்லாது 2ஆம் இடமாகிய தனஸ்தானம் மற்றும் 10ஆம் இடமாகிய தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். குடும்பஸ்தானத்தை, தனஸ்தானத்தை மிக வலுவாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் உடன் பிறந்தவர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். நெருங்கிய உறவினர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்பு, சங்கடம் நிச்சயமாக நீங்குகிறது. நண்பர்களிடம் இருந்து வந்த மனஸ்தாபமும் விலகி அவர்களுடன் ஒரு ஒற்றுமையும் இணக்கமும் பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தில் அமர்ந்து பார்க்கிறாருங்க. அதிலும் குறிப்பாக 4ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை செவ்வாய் பார்ப்பது நன்மையை தொழில் ரீதியாக அசூர வளர்ச்சி பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. தற்காலிகமாக இருந்த சூழ்நிலைகள் அனைத்தும் மறைந்து நிரந்தரமாக மாறுவதற்கான சூழல் உண்டு. நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள், சொந்த கட்டிடத்தில் தொழிலை செய்வதற்கான சூழ்நிலை என அனைத்திலும் பர்மனன்ட் என்று சொல்லக்கூடிய நிரந்தர வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக ராசியின் அதிபதியான செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலம் என்றே சொல்லிவிடலாம். எனவேதான் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல பல நிகழ்வுகள் நிச்சயமாக வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகளின் அமைப்பையும் பார்க்கும்போது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4இல் சனி வக்ரம் பெற்றிருப்பது அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. பஞ்சமஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் கேது. நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் மிகவும் சாதகமான நன்மையை வலுவாக பெற்றுத்தரக்கூடிய அமைப்பில் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வீற்றிருக்கிறது. குரு 7இல், செவ்வாய் அவருடன் இணைந்து 7இல் வலுவாக வீற்றிருக்கிறார். 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், புதன், சூரியன் உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன. சந்திரனும் சாதகமாக வலம் வருகிறார். இப்படி நவ கிரகங்களின் பங்களிப்பும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உச்சபட்ச வளர்ச்சியையும் நன்மையையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவேதான் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நீண்ட நாட்கள் எதிர்பார்த்த நல்ல நேரம் சிறப்பாக கனிந்து வந்திருக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப ரீதியாக எந்த பணியை திட்டமிட்டாலும் அவற்றில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பை குரு மங்கள யோகம் வலுவாக உருவாக்கி கொடுக்கிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புத்திர பாக்கியம், பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள், திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என எந்த விதமான சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் தாறு தப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் மகிழ்ச்சி பல மடங்கு அதிகமாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக பிரிந்து சென்ற கணவன் மனைவிக்கிடையே தங்களுடைய வாழ்வில் சந்தித்த இனிமையான தருணங்களை நினைவு கூர்ந்து பலவற்றை மறந்து மீண்டும் இணைந்து தங்களுடைய இல்வாழ்வை இனிமையாக அமைத்துக் கொள்வதற்கான சூழல் உண்டு. எனவே கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. குடும்பத்தில் உடன் பிறந்தவர்கள் மற்றும் உறவினர்களுக்கிடையே உறவு பலப்படக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அமைகிறதுங்க. உறவுகளால் மகிழ்ச்சியை எதிர்பார்த்தபடி சிறப்பாக திக்குமுக்காடக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழல் உண்டு. உத்தியோக ரீதியாக சனி சுகஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருப்பதும் செவ்வாய் மற்றும் குரு இணைந்து சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துவதும் உத்தியோக ரீதியாக நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உண்டு. நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மிகவும் சாதகமாக அமையக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. விரும்பிய வேலை வாய்ப்பு இந்த தருணத்தில் அமையும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கூட கம்பெனி விசாவில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதிகமாக உண்டு. விசா உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள்ல ஏற்பட்ட தடைகள் இந்த தருணத்தில் தவிடுபடியாக்கப்படுவதால் உத்தியோக ரீதியாக பிரம்மாண்டமான வளர்ச்சியை நிச்சயமாக இந்த தருணத்தில் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்று தெல்ல தெளிவாக சொல்லிவிடலாம். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அரசு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகமும் உண்டு. எனவே உங்களுடைய முயற்சியையும் அதற்கான தீவிர பயிற்சியையும் அதிகப்படுத்துங்க. மெரிட்லே அரசு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக உண்டு. இந்த தருணத்தில் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் எதிர்கொள்ளக்கூடிய நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழலும் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் சொந்த தொழில் துவங்குவதற்கான எண்ணம் மேலோங்கும். அதை எப்படி செயல் வடிவம் கொடுத்து வெற்றி பெறுவது என்ற சூட்சமங்களை நுணுக்கமாக செயல்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதிலும் செவ்வாயின் பார்வை தொழில் ஸ்தானத்தில் அபரிவிதமாக பதிவதால் கொடுக்கல் வாங்கலில் உள்ள சிக்கல்கள் விலகும், கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும், புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு. புதிய தொழில், தொழிலை விரிவுபடுத்துதல் உள்ளிட்ட தொழில் ரீதியாக வியாபார ரீதியான பணிகள்ல மிகப்பெரிய அளவில் லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் மிகவும் வலுவாக அமையக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் தவற விட்டுவிட வேண்டாம். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சாதகமாக வலம் வருகிறார். எனவே கலைத்துறையில் அடுத்தடுத்து புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களை தேடி வந்து சேரும். உங்களுடைய படைப்புகளுக்கு இந்த தருணத்தில் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வரவேற்பும் உச்சபட்ச வளர்ச்சியும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு. எனவே புதிய முயற்சிகள், புதிய தயாரிப்பில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் நிச்சயம் ஈடுபடலாம். அரசியல் சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. எதிர்கொள்ளக்கூடிய தேர்தல்களில் வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான அரசியல் சார்ந்த சூட்சமங்களை நுணுக்கமாக செயல்படுத்துவதால் அனைத்திலும் வெற்றி கிட்டுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு. மாணவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய பாடப்பிரிவினை எதிர்பார்த்த கல்லூரியிலே பயில்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே கல்வியில் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. விவசாயம் சார்ந்த பணிகளிலும் நல்ல வளர்ச்சி உண்டு. புதிதாக கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் ஈடுபடக்கூடிய யோகம் பலருக்கு கிடைக்கிறது. மேலும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு, சுக்கிரன், செவ்வாய் உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் பெண்மணிகள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் கனகச்சிதமாக செய்து முடித்து இரட்டிப்பு மகிழ்ச்சியையும் யோகத்தையும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு. குடும்பத்தையும் தொழில் உத்தியோகத்தையும் சிறப்பான முறையில் கையாளுவதற்கான ஆற்றல் கிடைப்பதோடு மட்டுமல்லாது பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் தாரி தப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக கைகூடும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீண்ட நாட்கள் எதிர்பார்த்த நல்ல நேரம் நிச்சயம் கிடைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை.